ரஷ்யா உக்ரைன் போரில் இந்த நார்த் கொரியாவோட இன்வால்மெண்ட் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. ஏற்கனவே ரஷ்யாவுக்கு நூற்றுக்கணக்கான கண்டெய்னர்ஸில் இந்த நார்த் கொரியா கடந்த வருஷத்தோட பிற்பகுதியில் 2023 நவம்பர் மந்த், டிசம்பர் மந்த்தெல்லாம் அதிகப்படியான ஆர்ட்லரி ஷெல்ஸையும் நிறைய இந்த வெடிபொருட்கள் எல்லாம் அனுப்பியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா நார்த் கொரியா மேலே டேரெக்டாக ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ ஃப்ரண்ட் இன்டெலிஜென்ஸ் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸில் நார்த் கொரியாவை ஒட்டுமொத்தமாக மாட்டி விடுற மாதிரி நிறைய இமேஜஸ் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நார்த் கொரியா இந்த ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணுற மெத்தடே இந்த நார்த் கொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இத்தனை நாளாக அந்த டிரான்ஸ்போர்ட் மெத்தடை விட ரொம்பவே டிஃபர் ஆகியிருக்கு. இவங்க ஒரே ரூட்டை மட்டும் சூஸ் பண்ணாமல் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரூட்டில் ஒரே டைமில் இந்த அம்யூனிஷன்ஸ் அனுப்புறது எல்லாருக்கும் ரொம்ப ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. நார்த் கொரியாவும் ரஷ்யாவும் ஒரு புது ஸ்ட்ராட்டஜியை இந்த உக்ரைனுக்கு எதிரான அம்யூனிஷன்ஸை வாங்குறதுல இப்போ ஈடுபடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ரிப்போர்ட்ஸ் வெளியாகிருக்கு. அப்படி நார்த் கொரியாவும் ரஷ்யாவும் என்னதான் இந்த உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக பண்ணிட்டு இருக்காங்க, இது எல்லாத்தையும் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Rajin port North கொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்க பார்டர்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ள தள்ளி நார்த் கொரியன் டெரிட்டரிக்குள்ளே இருக்க ஒரு முக்கியமான போர்ட்டுன்னு சொல்லலாம். இந்த போர்ட்டுக்கு தான் நார்த் கொரியன்ஸ் அவங்களோட வெப்பன்ஸ், அதாவது 152 mm, 155 mm எல்லா ஷெல்ஸையும் ரஷ்யன்ஸ்க்கு அனுப்புறதுக்காக ஒட்டுமொத்தமாக அவங்களோட கப்பல்களில் கண்டெய்னர் கண்டெய்னராக ஏற்றி கொண்டு வந்து இந்த போர்ட்டில் இறக்குறாங்க. அதாவது அவங்களோட மற்ற இடத்துல இருக்க பேசஸ்லேருந்து அவங்களோட நார்த் கொரியா ஃபுல்லாக இருக்க ஃபேக்ட்ரிஸ்லேருந்து கலெக்ட் செய்யப்படுற ஆயுதங்கள் இந்த போர்ட்டுக்கு கொண்டு வரப்படுது. இந்த ரேஜன் போர்ட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமா இங்கேருந்து அடுத்ததாக ரொம்பவும் முக்கியமான சிட்டி ரஷ்யாவோடது இருக்குன்னு பார்த்தோன்னா விளாடியோஸ்டோக் தான். இந்த விளாடியோஸ்டோக்கு இவங்க நினச்சாங்கன்னா, நார்த் கொரியா நினச்சாங்கன்னா ரயில் டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ இல்லை ரோட் டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ ஆயுதங்களை கொண்டு போக முடியும். ஆனால் இந்த இடத்துல நார்த் கொரியா அதை பண்ணலை, ரஷ்யாவும் அதை பண்ணத்துக்கு ஒத்துக்கலை. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கப்பலில் இந்த ரேஜன் போர்ட்டில் ஏற்றப்படுற ஆயுதங்களை அடுத்ததாக டைரக்டாக இந்த விளாடியோஸ்டோக்கு பக்கத்தில் இருக்க பிரிமோர்ஸ்கி கிராய் கொனுஷ்கவ் பேன்னு சொல்லுவாங்க, இந்த விளாடியோஸ்டோக்கு பக்கத்தில் இருக்க இந்த பேவை அந்த இடத்துல இருக்க முக்கியமான ரஷ்யாவோட ஒரு போர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க. இப்படி இந்த போர்ட்ல இருந்து அந்த போர்ட்டுக்கு கொண்டு போகிறதுக்கான முக்கியமான காரணம் ரோட் டிரான்ஸ்போர்ட்டையும் ரயில் டிரான்ஸ்போர்ட்டையும் தவிர்த்து இந்த கப்பல்கள் மூலியமா அனுப்பப்படுற ஆயுதங்கள் அதிகமாக கண்காணிப்புக்குள்ள வராது. இப்போ ரயில் நெட்வொர்க் மூலியமாக டைரக்டா நார்த் கொரியால இருந்து ரஷ்யாவுக்கு அனுப்புறப்போ, ரோட் டிரான்ஸ்போர்ட் மூலியமா அனுப்புறப்போ அது எல்லாமே கண்டினியூஸாக மானிட்டரைசேஷனுக்கு உள்ளாகும். ஆனால் இந்த மாதிரி கப்பல்கள் மூலியமா இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு அனுப்புறப்போ இது அந்த அளவுக்கு பெரும்பாலும் கண்காணிக்கப்படாது. ஏன்னா ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான கப்பல்கள் நார்த் கொரியாவிலேருந்து ரஷ்யாவுக்கும், ரஷ்யாவிலேருந்து நார்த் கொரியாவுக்கும் மாறி மாறி போயிட்டுருக்கோம். இந்த ரெண்டு நாடுகளுக்கு தேவையான உரங்களை கொடுக்கறதுக்கும் இல்லை முக்கியமான எசென்ஷியல் சப்ளைஸை கொடுக்கறதுக்கும் இந்த மாதிரி இந்த ரெண்டு நாடுகளுக்குள்ள அதிகமான கப்பல் போக்குவரத்து இருக்குது. இது எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இது எல்லாமே ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ்ன்றப்போ இதை ரொம்ப சேஃபான நெட்வொர்க் மூலிமா கொண்டு போயிடணும். ரோட் டிரான்ஸ்போர்ட் அண்ட் ரயில் டிரான்ஸ்போர்ட்டை கம்பேர் பண்ணுறப்போ இந்த கப்பல்கள் மூலயமா இது கொண்டு போகிறது இப்போதைக்கு உலகத்தில் இருக்கிறதே சேஃப் டெக்னாலஜின்னு சொல்லலாம். ஏன்னா ஏதாச்சும் ஒரு விபத்து ஏற்பட்டால் கூட அங்கே இருக்க க்ரூ மெம்பர்ஸ் ஈஸியாக அபண்டன் ஆகிடுவாங்க. அதாவது மற்ற டிரான்ஸ்போர்ட் கூட கம்பேர் பண்ணுறப்போ பொதுமக்களுக்கு இதனால் ஏற்படுற இழப்பு ரொம்பவும் கம்மியாக இருக்கும். சரி, இப்படி இந்த விளாடியோஸ்டோக்கு போகுது இல்லை, அதுக்கப்புறம் இங்கேருந்து இந்த ஆயுதங்கள் எங்கே கொண்டு செல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி உக்ரைனை ஒட்டி இருக்க முக்கியமான 3 ரஷ்ய பேசஸ்க்கு இந்த ஆயுதங்களானது வருது. இதை மற்ற இடத்துல ஸ்டோர் பண்ணலாமே, அதுலேயும் உக்ரைனை ஒட்டி இந்த பேசஸில், அதுலேயும் இந்த 3 பேசஸில் மட்டும் இந்த ஆயுதங்களை ஸ்டோர் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே சோவியத் ஏரால கட்டப்பட்ட பழைய பேசஸ். இப்போது கரண்ட்டாக கட்டப்பட்ட நிறைய பேசஸ் உக்ரைனோட தாக்குதலுக்கு ஆள்பட்டு ரஷ்யாக்குள்ளேயே சில டேமேஜ் ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் இந்த சோவியத் ஏராவால் கட்டப்பட்ட பேசஸ் மேலே, அந்த காலத்தில் கட்டப்பட்ட பேசஸ் மேலே எந்த அளவுக்கு தாக்குதலை இந்த உக்ரைனால் பண்ண முடிஞ்சாலும் அந்த அட்டாக்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு சிவியரிட்டி ரொம்பவும் குறைஞ்சதாக இருக்குது. சோவியத் ஏரால கட்டப்பட்ட பேசஸ் அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் முதல்ல இருக்க பேஸ்னு பார்த்தோம்னா 793 பேஸ்னு சொல்லுவாங்க. இது கிரஸ்னோடர் டெரிட்டரியில் இருக்க டிக்ரோஸ்டெக் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒரு முக்கியமான பேஸ். இது பார்த்தோன்னா சி ஆஃப் அசோவுக்கும் காஸ்பியன் சீக்கும் நடுவில் இருக்க ரஷ்யாவோட ஒரு முக்கியமான பேஸ்னு சொல்லலாம். இப்போ நான் சொல்கிற நிறைய வார்த்தைகளோட ப்ரொனன்சியேஷன் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். அதோட டெக்ஸ்ட்டை நான் கீழே சைடில் வீடியோவில் போட்டுவிட்டுறேன். உங்களுக்கு ஒருவேளை அது புரியலன்னா அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பேஸ்ன்றது சோவியத் ஏராவால் கட்டப்பட்ட ஒரு முக்கியமான பேஸ்னு சொல்லலாம். அப்போலேருந்தே உக்ரைன் ரஷ்யாவோட ஒரு டெரிட்டரியாக இருக்கப்போலேருந்தே இந்த பேஸானது நேட்டோ நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தின பேஸ்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல ரஷ்யாவோட முன் காலகட்டத்திலேருந்தே நிறைய பலிஸ்டிக் மிசைல்ஸையும் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்டிஷிப் மிசைல்ஸையும் இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. நாசி ஜெர்மனி உள்ள வரப்பெல்லாம் இந்த இடத்துல இருந்து அதிகப்படியான ஆயுதங்கள் கொண்டு செல்லப்பட்டு இந்த போரானது உலகப்போர் இரண்டானது ரஷ்யாவுக்கும் ஜெர்மனிக்கு நடுவில் நடந்திருக்கு. இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் இந்த இடத்துல இருக்க இந்த பேஸ் ஆனது எந்த அளவுக்கு பழமையானது, எந்த அளவுக்கு ரஷ்யன்ஸ்க்கு இம்பார்ட் ஆனதுன்னு சொல்லிட்டு. அடுத்ததா நார்த் ஒசேட்டியா ரீஜன்ல இருக்க மோஸ்டாக் பேஸ். இந்த பேஸ் ஆனது கிட்டத்தட்ட ஜார்ஜியா பார்டர் ஒட்டி இருக்க பேஸ்னு சொல்லலாம். இதுவுமே ரஷ்யாவுக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு பேஸ். இப்போ பிளாக் சி ஃபிளீட்டை ஒட்டி இந்த பேஸ் இருக்கு. இந்த பிளாக் சி ஃபிளீட்டை ஒட்டி இந்த பேஸ் இருக்கிறதுனால நார்த் கொரியாவிலிருந்து கொண்டு வரப்படுற ஆயுதங்களோ இல்லை இந்த பக்கம் ஈரான்ல இருந்து காஸ்பியன் சி மூலியமா கொண்டு வரப்படுற ஆயுதங்களோ இது எல்லாமே இந்த பேஸ்ல கொண்டு வந்து நிறுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் பிளாக் சீல இருந்து உக்ரைன் மேல ரஷ்யாவால் நடத்தப்படுற நிறைய தாக்குதலுக்கு இந்த பேஸ்ல இருந்து ஆயுதங்கள் போதும் சொல்லலாம். ரஷ்யாவோட நிறைய TU வகை பாம்பர்ஸாக இருக்கட்டும், இல்லை MiG-31 வகை விமானங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே இந்த பேஸ் ஒரு ஹோம் பேஸ்ன்னு சொல்லலாம். அடுத்த முக்கியமான பேஸ் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா உக்ரைனோட எல்லையை ஒட்டி இருக்க ராஸ்டோவ் ரீஜனில் இருக்க எகோர்லிட்ஸ்கே பேஸ். இந்த பேஸ் ஆனது மற்ற பேசஸை விட ரஷ்யாவுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ கரண்டாக ஃப்ரண்ட் லைன்ல ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்க இடத்துல இந்த பேஸ் ஆனது இருக்குது. இதுலேயும் ரஷ்யா ரொம்பவும் அதிகமாக ஆர்டிலரி ஷெல்ஸ், இப்போது நார்த் கொரியா கிட்டேருந்து நிறைய விதமான வெப்பன் சிஸ்டம்ஸை ரஷ்யன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த ஆர்டிலரி ஷெல்ஸை அதிகமாக இந்த இடத்துல தான் இந்த ரஷ்யன் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போது இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட உக்ரைனோட ஃப்ரண்ட் லைன்லையும் பிளாக் சீ ஒட்டியுமே இருக்கும். இந்த ஆயுதங்களை இந்த இடத்துல குவிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அடுத்த அஃபென்சிவ் இப்போ ரஷ்யா பண்ண போகிறது இந்த பிளாக் சீயை ஒட்டி இந்த பிளாக் சீயை மையப்படுத்தி ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா பின்னாடி உள்ள ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ளே இருக்க பேசஸில் இந்த வெப்பன்ஸை கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த பேசஸ்லேருந்து நம்ம திரும்ப நம்மளோட சப்ளை செயின் மூலமாக ஃப்ரண்ட் லைனுக்கு கொண்டு வந்து அங்கேருந்து ஃப்ரண்ட் லைன்லேருந்து அட்டாக் பண்ணி உள்ளே கொண்டு போகணுன்றப்போ இன்னமும் ரஷ்யாவுக்கு டைம் அதிகமாக எடுக்கும். ஆனால் கொண்டு வரப்பவே இது எல்லாத்தையும் இந்த ஃப்ரண்ட் லைன் பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுட்டோம்னா இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான டைம் குறையும். அந்த டைம் நமக்கு இந்த வாரில் ரொம்பவே இன்சஃபிஷியண்ட்டாக இருக்குது. அதனால இந்த ஃபார்வர்ட் பேசஸை ரஷ்யன் சூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு டவுட் வரலாம், ஃபார்வர்ட் பேசஸ்ன்னு இருந்தால் அது அந்த அளவுக்கு தாக்குதலுக்கு உட்படக்கூடியது தானே, அது எந்த அளவுக்கு நமக்கு அட்வான்டேஜ் கொடுக்குமோ அதே அளவுக்கு ரிஸ்க் ஃபேக்டரும் அதில் அதிகம் இல்லை. ஏன்னா அதை அழிச்சிட்டாங்கன்னா மொத்தமாக ஒரு பேஸே முடிஞ்சிருமே, அந்த ஸ்டோரேஜ் எல்லாம் அழிஞ்சிருமேன்னு கேட்டிங்கன்னா இது மூணுமே நான் சொன்ன மாதிரி சோவியத் ஏராவில் கட்டப்பட்ட அந்த காலத்து பேசஸ். அதோட பழமையை பார்க்குறப்பவே தெரிஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட வேர்ல்டு வார் 2 டைம்ல இருந்து இந்த பேசஸ் ஆனது ரொம்பவும் செக்யூர்டாக ரொம்பவே அதிக பாதுகாப்போடு கட்டப்பட்டிருக்கு. உக்ரைனால இந்த பேசஸ் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அது அந்த அளவுக்கு பெரிய டேமேஜ் இந்த பேசஸ்க்கு ஏற்படுத்தாது. இப்போ அடுத்த கட்ட யுத்தமானது இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. ரீசெண்டாக இந்த ஆத்விகா ரீஜியனில் பேட்டில் ரொம்பவே இன்டென்சிஃபை ஆகிட்டு இருக்கு. அதுக்கான வெப்பன்ஸ் கூட இங்கேருந்து போயிட்டு இருக்கலாம். அடுத்ததான் இந்த வின்டர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யா பண்ண போகிற அஃபென்சிவ்க்கு இந்த நார்த் கொரியாவிலேருந்து வந்துட்டு இருக்க இந்த வெப்பன்ஸ் ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சராக இருக்கும். இப்போது ரீசெண்டாக கூட ரஷ்யா நடத்தின நிறைய அட்டாக்ல, ஜனவரி மாதத்தோட தொடக்கத்தில் நடத்தின அட்டாக்ல நார்த் கொரியாவோட KN-23 வகை பலிஸ்டிக் மிசைல் எல்லாம் யூஸ் பண்ணாங்க. இந்த பலிஸ்டிக் மிசைல் எல்லாம் 400 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டெல்லாம் ஜாப்ரோசிஷியா ரீஜனில் அட்டாக் பண்ணிருந்துச்சு. இது எல்லாமே ரஷ்யன்ஸ் இப்போதைக்கு கொஞ்சமாக நார்த் கொரியன்ஸ் கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறது தான். இந்த யுத்தமானது அதிகமாக இன்னும் அதிகமாக அதிகமாக இன்னும் அதிகமான ஆயுதங்கள் ஈரான் பக்கம் வந்து காஸ்பியன் சி வழியாகவும் இந்த பக்கம் நார்த் கொரியா கிட்ட இருந்து விளாடியோஸ்டக் வழியாகவும் ரஷ்யாக்குள்ளே பம்ப் செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அப்படியே உக்ரைனுக்கு பார்த்தோன்னா உக்ரைனுக்கு வர உதவிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு. என்னதான் பல பில்லியன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யூகே சொல்லியிருந்தாலும் அமெரிக்கா சொல்லியிருந்தாலும் அவங்களோட நாடுகள்லேயே அமெரிக்கா அண்ட் யூகேல இந்த உக்ரைனுக்கு எதிரான குரலானது இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகள் குறையாது, மொத்தமாக நின்றுடும். இந்த பக்கம் ரஷ்யாவுக்கு ஆயுத உதவிகள் இன்னும் அதிகமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது மூலயமா ரஷ்யா கூடிய சீக்கிரத்தில் இந்த போரை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா 2025 தொடக்கத்தில் ரஷ்யா வர்சஸ் நேட்டோங்கிற போர் கூடிய சீக்கிரத்தில் வரலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரஷ்யா வர்சஸ் நேட்டோ யுத்தம் 2025 வந்தால் அதுக்கு ரஷ்யா எப்படி ரெடி ஆகுங்கன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.